வீரையா ஒவ்வொரு நாளும் பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு போய் அங்க இருக்கிற மரங்களை வெட்டி அதை எடுத்துட்டு வந்து பட்டணத்துல வித்துக்கிட்டு இருந்தான். இன்னும் எத்தனை நாளுன்னு இப்படி காட்டுக்கு போய் நீங்க மரத்தை வெட்டிட்டு வருவீங்க? இப்படியே இருந்தா நாம எப்ப நிறைய பணம் சம்பாதிக்கிறது? எப்ப நம்ம எல்லாரும் மாதிரி பணக்காரங்களாவது? வெளியில போய் எல்லாரையும் பாருங்க, ஏதாவது ஒரு நல்ல வியாபாரம் செஞ்சு நல்ல பணத்தை சம்பாதிச்சு சந்தோஷமா இருக்காங்க. நீங்களும் இருக்கீங்க. தினமும் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நமக்கு சாப்பிடுறதுக்கு தேவையான பணம் மட்டும்தான் இதுல வருமானமா கிடைக்குது. லக்ஷ்மி, ஏன் இப்படியெல்லாம் சொல்ற? நாம வியாபாரம் செய்யணும்னா நம்ம கிட்ட அதுக்கு கொஞ்சமாவது பணம் இருக்கணும் இல்லையா? சரி, இன்னையிலிருந்து கொஞ்சம் அதிகமா விறகு வெட்டி நான் விக்கிறேன். நம்ம செலவு போக மிச்ச பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சு வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். அப்படி சேர்த்து வச்சு வியாபாரம் செய்யணும்னா இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமா என்னமோ அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி சமையல் அறைக்குள்ள போய் வீரையாவுக்கு சாப்பிடறதுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து ஒரு பையில வச்சு, நல்லபடியா போய் நல்லபடியா திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லி வீரையாவை காட்டுக்கு அனுப்பி வச்சா. வீரையா காட்டுக்குள்ள போய் அவனுக்கு தேவையான மரங்களை வெட்டிக்கிட்டு இருந்தான். அப்படி வீரையா ஒரு மரத்துக்கு கிட்ட போய் அதை வெட்டுறதுக்காக கோடாலிய தூக்குனப்போ அந்த மரத்துல இருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சு. வீரையா, நில்லு, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நீ இப்படி தினமும் வந்து இந்த காட்டுல இருக்கிற மரங்களை வெட்டுறதுனால கொஞ்சம் கொஞ்சமா இந்த காடும் அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இது இப்படியே இருந்துச்சுன்னா நாளைக்கு இந்த காடு அப்படின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. என்ன மன்னிச்சிடுமா, ஆனா என் வயித்து பொழப்புக்காக நான் மரங்களை வெட்டி தானே ஆகணும். இப்போ நான் இந்த மரங்களை வெட்டுறதை விட்டுட்டா நானும் என் பொண்டாட்டியும் எப்படி சாப்பிடுவோம் அப்படின்னு வீரையா அவனுடைய கஷ்டத்தை அந்த மரத்துக்கிட்ட சொன்னான். அதை கேட்டு அந்த மரம் இப்படி சொல்லுச்சு. வீரையா, நீ கஷ்டப்படுறது உண்மைதான். இந்த காட்டை நம்பிக்கிட்டு இருக்கிற உன்னை காப்பாத்த வேண்டியது என்னுடைய கடமை. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அத கண்டிப்பா நான் கொடுக்கறேன். உனக்கு பணம் வேணுமா இல்ல தங்கம் வேணுமா சொல்லு, என்ன வேணும்னாலும் நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லுச்சு அந்த மரம். அப்ப வீரையா ரொம்பவும் யோசிச்சு அவனுடைய மனசுக்குள்ள, லக்ஷ்மி எப்பவுமே வியாபாரம் வியாபாரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாள்ல, வியாபாரம் செய்யறதுக்கு தேவையான பணத்தை கேட்கலாமா அப்படின்னு வீரையா மரத்துக்கிட்ட, அம்மா, நான் ஏதாவது வியாபாரம் செய்யலான்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கான பணத்தை நீ கொடுக்கறியா அப்படின்னு கேட்டான் வீரையா. அதுக்கு அந்த மரம், சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வீரையா கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்துச்சு. இப்ப வீரையா கிட்ட கொஞ்சம் பணமும் இருந்துச்சு. அதை பார்த்து வீரையா ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவனுடைய பொண்டாட்டி கிட்ட கொடுத்தான். லக்ஷ்மி அந்த பணத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. என்னங்க இது, இவ்ளோ பணம்? திடீர்னு இவ்ளோ பணம் எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னு லக்ஷ்மி கேள்வி மேல கேள்வி கேட்டப்போ வீரையா லக்ஷ்மி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். அப்போ லக்ஷ்மி, என்னங்க நீங்க, அவ்வளவு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, வியாபாரத்துக்கு தேவையான பணத்தை மட்டும் கேட்டு வாங்கியிருக்கீங்க. வாழ்க்கை பூரா உக்காந்து சாப்பிடுற மாதிரி நிறைய பணத்தை கேளுங்க. இப்ப மறுபடியும் நீங்க அந்த மரத்தை போய் பார்த்து நமக்கு ஒரு பெரிய பங்களா வீடு, அப்புறம் நிறைய பணம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. எதுக்கு லக்ஷ்மி, இந்த பணத்தை வச்சு வியாபாரத்தை ஆரம்பிச்சு நாம சம்பாதிக்கலாம் இல்லையா? என்னது, வியாபாரம் செஞ்சு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்க போறீங்களா? கிடைச்ச நல்ல வாய்ப்பு, ஏங்க நீங்க காலால எட்டி ஒதுக்க பாக்குறீங்க? போங்க, முதல்ல நான் என்ன சொன்னேனோ அதை செஞ்சுட்டு வாங்க. லக்ஷ்மி, இவ்ளோ பேராசைப்பட்டா அது நல்லதுக்கு இல்ல அப்படின்னு வீரையா மறுபடியும் காட்டுக்கு போனான். வீரையாவை பார்த்து அந்த மரம், என்ன வீரையா மறுபடியும் வந்திருக்க? இந்த காட்டுல இருக்கிற எந்த மரத்தையும் தொடமாட்டேன்னு நீ எனக்கு வாக்கு கொடுத்திருக்கல, அப்புறம் எதுக்காக மறுபடியும் வந்த அப்படின்னு கேட்டுச்சு மரம். அப்ப வீரையா அந்த மரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, அம்மா, நான் மறுபடியும் இந்த மரங்களை வெட்டுறதுக்காக வரல. நீங்க எனக்கு கொடுத்த பணத்தை என் பொண்டாட்டி கிட்ட கொண்டு போய் கொடுத்தப்போ அவ அதை பார்த்து சந்தோஷப்படல. அதுக்கு பதிலா அவளுக்கு பெரிய பங்களா, நிறைய பணம் வேணும் அப்படின்னு கேட்டு அனுப்புனா. தயவு செஞ்சு என் பொண்டாட்டியோட ஆசைய நீங்க நிறைவேத்துறீங்களா அப்படின்னு ரொம்ப அடக்கமா கேட்டான் வீரையா. அதுக்கு அந்த மரம், சரி வீரையா, அப்படியே ஆகட்டும், உன் பொண்டாட்டி கிட்ட எல்லாத்தையும் நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்டு வீரையா ரொம்பவும் சந்தோஷமா வீட்டுக்கு போனப்போ அங்க பெரிய பங்களா வீடு இருந்துச்சு. அந்த வீட்டை பார்த்து வீரையா ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். ஆஹா, அந்த அம்மா எவ்வளோ கருணாமயி, நான் கேட்டதுமே எல்லா ஆசையையும் நிறைவேத்திட்டாங்களே அப்படின்னு வீரையா சந்தோஷமா அந்த பங்களா வீட்டுக்குள்ள போனான். அந்த வீட்டுக்குள்ள லக்ஷ்மி உடம்பெல்லாம் நகைகளை போட்டுக்கிட்டு அழகா தெரிஞ்சா. என்னங்க பாத்தீங்களா, இந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னு? இதுவே வியாபாரம் செஞ்சிருந்தா இவ்வளவு நகையை நான் வாங்கியிருக்க முடியுமா? அதனாலதான் எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன் அப்படின்னு தினமும் அந்த வீட்டையும் நகையையும் பணத்தையும் பார்த்து அவ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா கொஞ்ச நாள்ல லக்ஷ்மிக்கு அந்த சொத்து நகை பணம் எல்லாமே ரொம்ப கம்மியா தோணுச்சு. அதனால அவ மறுபடியும் வீரையா கிட்ட போய், ஏங்க நீங்க மறுபடியும் அந்த மரத்துக்கிட்ட போய் இந்த பங்களா விட இன்னும் பெரிய பங்களா வேணும், நம்ம கிட்ட வேலை செய்ய நிறைய வேலைக்காரங்க வேணும், அப்படியே இன்னும் நிறைய பணம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னா. லக்ஷ்மியோட பேராசைய பார்த்து வீரையாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. லக்ஷ்மி, இவ்ளோ பேராசைப்படுறது நல்லதில்லம்மா, இவ்ளோ வசதி வந்ததுக்கு அப்புறமா இன்னும் அதிகமா ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்டான். ஆனா லக்ஷ்மி எனக்கு இன்னும் எல்லாம் அதிகமா வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சா. அதுக்கு வீரையா சரின்னு சொல்லி மறுபடியும் அந்த மரத்துக்கிட்ட போனான். வீரையாவை பார்த்து அந்த மரம், என்ன வீரையா மறுபடியும் வந்திருக்க, இன்னும் வேற ஏதாச்சும் வேணுமா? அப்ப மறுபடியும் வீரையா நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அதை எல்லாத்தையும் கேட்டு அந்த மரம் ரொம்ப யோசிச்சு அதுக்கப்புறம் லக்ஷ்மி கேட்ட எல்லாத்தையுமே அது கொடுத்துச்சு.
வீரையா சந்தோஷமா வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு முன்னாடி நிறைய வேலைக்காரங்க, பெரிய பெரிய காருங்கெல்லாம் இருந்துச்சு. வீரையா வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலைக்காரன் வீரையாவை தடுத்து, யோ நில்லியா, என்ன உன் பாட்டுக்கு உள்ள போய்கிட்டு இருக்க? நான் இந்த வீட்டோட முதலாளிப்பா அப்படின்னு சொன்னா வீரையா. ஆனா வீரையா இருந்த விதம் சாதாரணமா இருந்ததுனால அந்த ஆளு ரொம்பவும் சந்தேகமா லக்ஷ்மி கிட்ட போய் கேட்டான். அம்மா, உங்களோட புருஷனை வெளியே யாரோ வந்திருக்காரு, ஆனா அவரு பார்க்க ரொம்பவும் ஏழை மாதிரி தெரியறாரு அப்படின்னு சொன்னப்போ லக்ஷ்மி மாடியில இருந்து வந்த வீரையாவை பார்த்து பணம் இருக்கிற திமிருல லக்ஷ்மி, யாருன்னு தெரியல, அவனை அடிச்சு விரட்டுங்க அப்படின்னு சொன்னப்போ அங்க இருக்கிற ஆட்கள் வீரையாவை அடிச்சு விரட்டிட்டாங்க. வீரையாவுக்கு என்ன பண்றது அப்படின்னு புரியாம மறுபடியும் அந்த மரத்துக்கிட்ட போனான். அம்மா, என்ன மன்னிச்சிடுமா, எனக்கு இந்த பண வசதி எதுவும் வேணாம். எப்பவும் போலவே என் பொண்டாட்டியும் சாதாரண வாழ்க்கையும் எனக்கு போதும். பணம் இருக்கிற திமிருல சொந்த புருஷனை கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியல என் பொண்டாட்டியால அப்படின்னு நடந்ததை சொல்லி ரொம்பவும் கவலைப்பட்டான் வீரையா. அதை கேட்ட அந்த மரம், வீரையா நீ ஒன்னும் கவலைப்படாத, இனிமே உனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுதான் அப்படின்னு சொல்லுச்சு. அப்படி மறுபடியும் வீரையா வீட்டுக்கிட்ட போய் பார்த்தா அவனுடைய பழைய வீடும் அவனுடைய பொண்டாட்டி லக்ஷ்மி வீரையாவை பார்த்து வீரையா பக்கத்துல வந்தா. என்ன மன்னிச்சிடுங்க, பணத்திமிருல நான் என்னென்னமோ பண்ணிட்டேன், இப்பதான் எனக்கு கொஞ்சமா அறிவு வந்திருக்கு அப்படின்னு கவலைப்பட்டு இனியில இருந்து நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சே பணம் சம்பாதிக்கலாங்க. அப்படி அன்னையில இருந்து லக்ஷ்மி அவருடைய பேராசை குணத்தை விட்டுட்டு வீரையாவுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சு சின்னதா வியாபாரத்தை ஆரம்பிச்சு அளவான வசதியோட அழகான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல வீரையா ராஜையா அப்படிங்கிற திருடனுங்க இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பகல் பூரா சைக்கிள்ல ஊரெல்லாம் சுத்தி வந்து யார் வீட்ல என்ன இருக்கு அப்படிங்கறத பாத்துப்பாங்க. ஒரு வீட்டை பார்த்து அந்த வீட்ல எப்படி திருடுறது அப்படின்னு ஒருத்தங்க கிட்ட ஒருத்தங்க ஷேர் பண்ணி முடிவெடுப்பாங்க. அன்னைக்கும் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அந்த ஊரோட ஆத்தங்கரையில ஒரு கல்லு மேல வந்து உக்காந்துட்டாங்க. ஏண்டா வீரையா, ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு வந்தியா? ஆ, தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஊருக்கு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற ஒரு பெரியவர் இருக்காரு. அவர்கிட்ட தானியம் மட்டும் இல்ல, பணமும் நிறையவே தான் இருக்கு. ஆமாடா, நானும் அந்த தட்சிணாமூர்த்திய பத்தி தான் கேள்விப்பட்டேன். இந்த ஊர்ல நல்ல வசதியான ஆளு அவன் மட்டும்தான் போல. அதுக்கு தாண்டா லேட் பண்ண வேணான்னு சொல்லி நான் ஒரு வீட்டுக்கு போய் நான் ஒரு வழிபோக்கன் பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு சாப்பிட்டுக்கிட்டே அவங்க வீட்டுல எது எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன்.
நீ தாண்டா பக்கா திருடன்னு சொன்னா யாரு பணக்காரன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் இனிக்க இனிக்க நாலு வார்த்தை பேசி அவங்க வீட்டுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரப்பாரு, பெரிய விஷயம். சரி இருடா, முதல்ல அந்த தட்சிணாமூர்த்தியோட வீட்டுக்கு போனோம். அந்த விஷயத்த இங்க பேசுறது அவ்வளவு நல்லது இல்லடா. யாராவது ஊர்க்காரங்க கேட்டாங்கன்னா நம்மள இங்கிருந்து போகவே விட மாட்டாங்க. சரி வா, அப்படின்னா சைக்கிள் எடுத்து நம்ம ஊருக்கு போற வழியில நம்ம பேசிக்கிட்டே போலாம். அப்படி ரெண்டு பேரும் முடிவெடுத்து சைக்கிள் மிதிச்சு ஊருக்கு போனாங்க. தட்சிணாமூர்த்தியோட வீட்டுக்கு போய் திருடுறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லண்டா. ஏன்னா நல்ல வசதியான மனுஷன் அவரு. வீட்டுக்கு நாலு பக்கமும் நாலு பேரை காவலுக்கு வச்சிருக்காரு. அத நானும் கவனிச்சேன்டா. பகல் நேரத்திலேயே 4 பேர் காவலுக்கு இருக்காங்கன்னா ராத்திரியில எத்தனை பேர் இருப்பாங்க? முதல்ல நாம ஒரு திட்டத்தை போடணும். அதுக்கப்புறமா தான் யாருக்கு தெரியாம அந்த வீட்டுல திருடுறதுக்கே போகணும். பேசாம அந்த காவலு காக்குறவனோட கண்ணுல மிளகாத்தூளை தூவிட்டோம்னா அவனுங்களுக்கு கண்ணு தெரியாது, நாமளும் திருடிடலாம்ல. டேய், சாதாரண திருட மாதிரி யோசிக்கிறத நிப்பாட்டிட்டு ஒரு நல்ல திருட மாதிரி யோசி. மிளகாத்தூளை அவங்க கண்ணுல கொட்டினா காரம் காரம்னு அவங்க கத்துறதுக்கு பூஜனங்க எல்லாரும் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தொடப்பக்கட்ட பூஜை தான். அப்படின்னா மிளகாத்தூளை எடுத்துட்டு வரமாட்டேன். அப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு அவங்க ஊருக்கு வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வீரையா அவனுடைய பொண்டாட்டி சுஜாதா கல்யாண வயசுக்கு வந்திருக்கிற பொண்ணு கவிதா கூட சேர்ந்து சின்ன குடிசையில வாழ்ந்துட்டு இருந்தான். தான் ஒரு திருடங்கிறது பொண்ணுக்கு தெரிஞ்சா அவனை வெறுத்துருவாளோ அப்படின்னு சொல்லி பொண்ணுக்கு தெரியாம பாத்துக்கிட்டான். ராஜையா ஒரு வீட்டுல அவங்க அம்மா சாவித்ரி கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தான். அன்னைக்கு ராத்திரி எங்கேயோ திருடி வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது வீரையா வேகமா நடந்து போய்கிட்டு இருந்தான். டேய் வீரையா, காலையில விடியறதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்குடா. அதுக்குள்ள உன் பொண்ணு எழுந்திருக்க மாட்டா. அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுடா. அன்னைக்கு ஒரு நாள் என் பொண்ணு, அப்பா நடுராத்திரியில தண்ணி குடிக்கிறதுக்காக நான் எழுந்திருச்சேன், அப்போ நீ படுத்த இடத்துல நீ இல்ல, அந்த நேரத்துல எங்கப்பா போயிருந்த அப்படின்னு கேட்ட தெரியுமா? பொண்ணு அவ்வளவு பொறுமையா கேட்டப்போ உண்மையை சொல்லிருக்கலாம்லடா. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு தெரியத்தானே வேணும். ஒரு நாள் உண்மையை சொல்லலாம் தாண்டா நினைச்சேன். ஆனா ஒரு நாள் என் பொண்ணு யாரையோ ரொம்ப கோவமா திட்டிக்கிட்டு இருந்தா. அப்ப நான் போய் யாரம்மா இப்படியெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். அப்ப என் பொண்ணு பக்கத்து ஊர்ல நாம திருடணுமே அத பத்தி சொல்லி அந்த திருடனுங்களை திட்டிக்கிட்டு இருந்தா. என்ன வேணும்னாலும் இருக்கட்டும்டா, நீ பண்ற திருட்டு வேலை காவேரிக்கு தெரியாம எத்தனை நாள் தான் பாதுகாக்க போற? அந்த கடவுள் எத்தனை நாளுன்னு சொல்றானோ அத்தனை நாள் தாண்டா அப்படின்னு பேசிக்கிட்டே வீரையா அவனுடைய வீட்டுக்கு போனா, இந்த பக்கம் ராஜையாவும் அவனுடைய வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு வெளியே இருக்கிற கைத்துக்கட்டுல ராஜையா படுத்துட்டான். வீரையாவுக்காக வாசல்ல நின்னு காத்துக்கிட்டு இருந்த சுஜாதா பொண்ணு என்ன பண்றா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கதவை திறந்தா. வீரையா வீட்டுக்குள்ள வந்து சத்தம் எதுவும் போடாம படுக்கையில படுத்துட்டான்.
அடுத்த நாள் காலையில ஊர்ல இருக்கிற சுப்பையாவோட கடைக்கு போன காவேரிக்கு அவளுடைய தோழி விமலா கிடைச்சா. என்னடி விமலா, இப்பெல்லாம் உன்னை பார்க்கவே முடியல? கல்யாணம் நிச்சயமாயிடுச்சுல, அதான் அம்மா வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் கத்து கொடுக்குறாங்க. ஆமால, உனக்கு எப்ப கல்யாணம்? எங்க அப்பா பத்திரிகை எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வருவாரு, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுடி, இங்க நம்ம மட்டும்தானே இருக்கோம். ராத்திரி நாய் குலைக்குதுன்னு ஜன்னல் வழியா என்னடா இதுன்னு எட்டி பார்த்தா உங்க அப்பா முதுகுல ஒரு பெரிய பைய சுமந்துக்கிட்டு ஊருக்குள்ள வந்துகிட்டு இருந்தாரு. அதுவும் மேற்கு திசையில இருந்து. அங்க உங்களுக்கு வயல் கூட இல்லையே. எங்க அப்பாவா இருக்காது விமலா, நேத்து ராத்திரி ஏன் முன்னாடி தானே அப்பா சாப்பிட்டு படுத்தாரு. இல்ல காவேரி, முதல்ல போய் உங்க அப்பா கிட்ட கேளு, நான் கண்டிப்பா சொல்றேன், அது வேற யாரும் இல்ல, உங்க அப்பா தான் அப்படின்னு சொல்லி விமலா அங்கிருந்து போயிட்டா. காவேரி அவங்க அப்பாவை பத்தி விமலா சொன்னதை பத்தி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தா. அப்ப வெளிய அடுப்பு பத்த வைக்கிற அம்மா சுஜாதாவை கவனிச்சா. காவேரி சுஜாதா பக்கத்துல வந்தா. ஏமா, அப்பா நடுராத்திரியில வெளியில போறாரா அப்படின்னு பொண்ணு கேட்டப்போ சுஜாதா ரொம்பவே குழப்பமானா. சொல்லுமா, மேற்கு திசையில இருந்து அப்பா வர்றத விமலா பார்த்தாளாமா, அந்த நேரத்துல அப்பா எங்கம்மா போனாரு அப்படின்னு பொண்ணு சத்தமா கேட்டப்போ பொண்ணு எப்படியாவது இந்த நிமிஷம் சமாதானம் பண்ணியாகணும் அப்படிங்கிறதுக்காக சுஜாதா தடுமாறி, உங்க அப்பா ஏமா மேற்கு திசைக்கு போக போறாரு? விமலா இருட்டுல வேற யாரையோ பார்த்து உங்க அப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா, யாரு என்ன சொன்னாலும் அதை நீ கேட்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க உள்ள போயிட்டாங்க. அப்போ காவேரி, அப்பா ஏதோ தப்பு பண்றாருங்கிறது அம்மா தடுமாறி சொல்லும் போதே எனக்கு புரியுது, அந்த தப்பு என்னன்னு நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அன்னையில இருந்து அவங்க அப்பா வீரையாவை கவனிக்க ஆரம்பிச்சா காவேரி. அன்னைக்கு ராத்திரி காவேரி நல்லா தூங்கிக்கிட்டு தான் இருக்கா அப்படின்னு முடிவு பண்ணி திருட்டுத்தனம் பண்றதுக்காக வீரையா வீட்டை விட்டு வெளியில வந்தான். அப்ப காவேரி எழுந்திருச்சு ஜன்னல் வழியா அவங்க அப்பாவை பார்த்தா. சுஜாதா வீரையா கிட்ட பேசி அவனை அனுப்பி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டான். அப்ப எதுவும் தெரியாத மாதிரி காவேரி படுத்து தூங்குனா. வீரையா ராஜையா ரெண்டு பேருமே சைக்கிள் எடுத்துக்கிட்டு தட்சிணாமூர்த்தியோட வீட்டுல திருடுறதுக்கு போனாங்க. அப்படி பேசிக்கிட்டே திட்டம் தீட்டிக்கிட்டே தட்சிணாமூர்த்தி வீடு இருக்கிற கொஞ்ச தூரத்துல வந்து நின்னாங்க. வீட்டை சுத்தி காவலர்கள் இருந்தாங்க. அப்போ கிழக்கு திசையில காவல காத்துக்கிட்டு இருந்த ரமணா தூங்கிக்கிட்டு இருக்கிறத அவங்க கவனிச்சாங்க. வாடா, நாம உள்ள போறதுக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அப்படி வீரையா ராஜையா தாமதிக்காம அந்த வழியில வீட்டுக்குள்ள போனாங்க. பெட்டியில இருக்கிற தங்கம் பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க. இனி அங்க இருக்கிறது நல்லதில்லைன்னு சொல்லி திருடின வரைக்கும் போதும் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு வந்தாங்க. டேய் வீரையா, எதுக்கும் காவேரியே கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருடா. சரிடா அப்படி சொல்லி ரெண்டு பேரும் ஊருக்குள்ள வந்தாங்க.
வீட்டோட வாசல்ல பொண்டாட்டி பொண்ணு ரெண்டு பேருமே நின்னு இருக்கிறத பார்த்து ராஜையா அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னான். அப்பா, அப்படின்னா இத்தனை நாளா நான் சாப்பிட்ட சாப்பாடு நீ கஷ்டப்பட்டு உழைச்சது இல்லையா? அப்படி சொல்லாதம்மா. திருடுறது அவ்வளவு சுலபமான வேலை இல்லம்மா. அதுவும் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அது எப்படிப்பா கஷ்டமாகும்? இன்னொருத்தவங்களோட கஷ்டம் திருடுறது எப்படிப்பா உனக்கு கஷ்டம்? ச்சே, எனக்கு பொய் சொல்றவங்க, திருடுறவங்க, தப்பு வேலை செய்யறவங்க, தப்பா பேசுறவங்க இவங்களெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரிஞ்சு இப்படி பண்றியே, உன் பொண்ணை பிறந்ததுக்கு நான் ரொம்ப வெக்கப்படுறேன் அப்படின்னு காவேரி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. பொண்ணு அப்படி சின்ன குழந்தை மாதிரி அழுறத பார்த்து வீரையாவோட மனசும் சுஜாதா மனசும் ரொம்பவே கரைஞ்சு போச்சு. நீ அப்படி அழுவாதம்மா, நான் என்ன பண்ணாலும் உனக்காக தானே, உன்னோட சந்தோஷத்துக்காக தானே. அப்பா, உண்மையிலே நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீ நினைச்சேனா நீ செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு தண்டனையை அனுபவிப்பா. சரிம்மா, நான் தப்ப ஒத்துக்கிறேன், தண்டனைய அனுபவிக்கிறேன். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள வாப்பா அப்படி சொல்லி சுஜாதா காவேரி ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. வீரையா ராத்திரி முழுக்க வெளியே தான் இருந்தான். காலையில விடிஞ்சது. வீட்ல திருட்டுத்தனம் நடந்ததுனால தட்சிணாமூர்த்தி காவலுக்கு இருந்த எல்லாரையும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. சொல்லுங்கடா, உங்கள யாருக்கு பேராசை வந்துச்சு? யாருடா என் வீட்ல திருடினது அப்படின்னு அவங்கள அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவங்க மட்டும் நாங்க திருடல திருடல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் வீரையா அவன் திருடின பொருட்களை எடுத்துக்கிட்டு தட்சிணாமூர்த்தி வீட்டுக்கு வந்தான். யார் நீ? என்ன வேணும்? என் பேரு வீரையா. நான் பக்கத்து ஊர்ல இருந்து வரேன். நேத்து ராத்திரி உங்க வீட்டுக்குள்ள புகுந்து நானும் என் நண்பன் ராஜையாவும் பணத்தை திருடினோம். நான் திருடின பங்கு இங்க இருக்கு அப்படின்னு அவன்கிட்ட இருந்த தங்க நகையையும் பணத்தையும் கொடுத்தான். தட்சிணாமூர்த்தி அதை பார்த்து சந்தோஷப்பட்டாரு. அவர்கிட்ட வேலை பார்க்குற ஆட்கள் போய் ராஜையாவையும் அவன் திருடின பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாங்க. ராஜையா பயந்துகிட்டே இருந்தான். ஐயா, என்னவா இருந்தாலும் நான் பண்ணது தப்பு, எனக்கு தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொன்னப்போ தட்சிணாமூர்த்திக்கு கோவம் வந்துச்சு. அதனால கையில இருந்த சாட்டையை வச்சு ராஜையாவை அடிச்சான். ராஜையா கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தான். வீரையா, நீ சாதாரண திருட இல்ல, நல்ல மனசு இருக்கிற திருட. அதனாலதான் உனக்கு நான் கொஞ்சம் பணம் கொடுக்கறேன். அந்த பணத்தை வச்சு ஏதாவது வியாபாரத்தை ஆரம்பிச்சு பொழைச்சுக்கப்போ அப்படி சொல்லி வீரையாவுக்கு பணத்தை கொடுத்தாரு. வீரையா சந்தோஷமா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புனான். ராஜையா மட்டும் ஒரு வேலைக்காரனா தட்சிணாமூர்த்தி கிட்டயே வேலை செஞ்சுட்டு இருந்தான். வீரையா வீட்டுக்கு வந்து நடந்ததை சொல்லி பணத்தை காவேரி கிட்ட கொடுத்தான். காவேரி சந்தோஷப்பட்டா. எப்பவுமே நாம நேர்மையா இருந்தா அந்த நேர்மையே நம்மள காப்பாத்தும் அப்படிங்கறத வீரையா தெரிஞ்சுக்கிட்டான்.